பணக்காரராக ஆகணும் அப்படிங்கிறது என்ன? பேங்க் அக்கௌண்ட்ல கோடிக்கணக்கில் காசை குவிச்சு வைக்கிறதா? இல்லை, அது ஒரு வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல். நம்மளோட ஒவ்வொரு பழக்க வழக்கமும் தான் நாம பணக்காரராக ஆகிறதுக்கும் ஏழையா கடனாளியா மாறுறதுக்கும் பொறுப்பு. பணக்கார லைஃப் ஸ்டைல்னா என்ன? ஃபேன்சி ட்ரெஸ், பிராண்டட் கார், வீடு, லக்ஸரி ஐட்டம்ஸ், ஆடம்பர வாழ்க்கை, இந்த மாதிரி தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது இல்லை. இமேஜின் பண்ணுங்க, இவங்க தான் இளமதி, 40 வயதான ஹவுஸ் ஒய்ஃப். இவங்களோட ஹஸ்பண்ட் ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்றாரு. மாசம் மாசம் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் சம்பளமா வருது. அவங்களோட அன்றாட தேவைகளுக்கு அது போதுமானதாக தான் இருக்கு. ஆனா இளமதியோட நெய்பர், ரிலேட்டிவ்னு நிறைய பேர் ஆடம்பர கார், ஃபாரின் ட்ரிப், புது நகைகள், பிராண்டட் ட்ரெஸ் இதெல்லாம் வாங்கி தங்களோட செல்வத்தை வெளிக்காட்டிட்டு இருந்தாங்க. இதை பார்க்கும்போது நாமளும் ஏன் அப்படி இல்லை அப்படிங்கிற ப்ரெஷர், டிப்ரெஷன் அவங்களுக்குள்ள அதிகமாயிடுச்சு. ஒரு நாள் இதை பார்த்து ஹஸ்பண்ட் ஏன் இப்படி இருக்க அப்படின்னு அந்த டிப்ரெஷனை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட ஒரு கதையை சொல்றாரு. ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தான். அவன் தான்கிட்ட இருந்த விதைகளை உடனே பெரிய மரமாக்கி பணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். ஆனா இன்னொரு விவசாயி தினமும் கொஞ்ச நேரம் நிலத்தை உழுது ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன மரக்கன்றை நட்டு அதுக்கு தேவையான தண்ணியும் ஊத்திட்டு வந்தா. அப்படி முதல் விவசாயி அவசரப்பட்டு நட்ட மரங்கள் எல்லாம் பட்டு போச்சு. ரெண்டாவது விவசாயி பொறுமையா அமைதியா தினமும் சின்ன சின்னதா உழைச்சு பல வருஷம் கழிச்சு ஒரு பெரிய தோப்பையே உருவாக்கிட்டான். அவனோட தோப்புல இருந்து அவனுக்கு தினமும் வருமானமும் வந்துகிட்டே இருந்தது. யாரும் அவனை பெரிய ஆள் நல்லா மெச்சிக்கல. ஆனா அவன் தான் உண்மையான பணக்காரன். பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிறது ஒரே நைட்ல கோடீஸ்வரன் ஆகுது அப்படிங்கிறது இல்ல. அது நீங்க தினமும் செய்யற சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் இருக்கு. ஒரு விதை எப்படி பெரிய மரமாகுதோ அதே போலதான் செல்வமும் சேரும். பெருசா வெளிக்காட்டிக்காம அமைதியா ஆழமா வேரூன்றி பணத்தை வளரச் செய்யணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இளமதி பணக்காரர் ஃபாலோ பண்ண ஒரு
8 டெக்னிக்கை ஃபாலோ பண்ணாங்க. அந்த 8 டெக்னிக் தான் அவங்கள பணக்காரராகவும் ஆக்குச்சு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். Welcome to Kuralulagam.
எப்பவுமே சில்லற காசு தான் சத்தம் போடும், பணம் அமைதியாக தான் இருக்கும். அதே போல பணக்காரங்க கோடீஸ்வரங்க எல்லாரும் என்கிட்ட இவ்வளோ இருக்கு அப்படின்னு பந்தா பண்ணாம அமைதியாக தான் இருப்பாங்க. ஏன்னா ரியல் ரிச்னா பரவாயில்ல, ஆனால் பணக்காரங்க போல நடிச்சா சீக்கிரமாவே நடுத்தெருவுக்கு வந்துருமோ அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க அமைதியாக எப்படி பணக்காரர் ஆனாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
8 டெக்னிக்கை
ஃபர்ஸ்ட் ஸ்டெப், இன்விசிபிளாக இருக்கிறது. இன்விசிபிளா மறைஞ்சு போய் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் எஸ், பேயாட்டம் இருக்கணும். சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப், FB, இன்ஸ்டான்னு எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டா உடனே எல்லாருக்கும் ஸ்டேட்டஸ் போட்டு என் ஸ்டேட்டஸ் பாரு அப்படின்னு காட்டிக்காம சைலண்டாக இருங்க. உண்மையை சொல்லுங்க, வாட்ஸ்அப்பில் போடுற ஸ்டேட்டஸ் பார்த்து எவ்வளோ பேர் இவங்கள மாதிரி வாட்ச், கார், மொபைல் எல்லாமே வாங்கணும் அப்படின்னு கடன் வாங்கியாவது அந்த பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்களும் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக போட்டி போட்டுட்டு முக்கால்வாசி பேர் இதைத்தான் பண்ணுறாங்க. ஆனால் ரிச் பீப்புள் எவ்வளோ காஸ்ட்லியான திங்ஸ் வாங்கினாலும் சரி, இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போகிறனாலும் சரி, அதை சோஷியல் மீடியாவில் போட்டு பந்தா பண்ண மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. காசு விஷயத்தில் நிறைய பணம் இருக்குன்னு காட்டிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சா அவங்களோட சொந்தக்காரங்க அவங்களுக்குன்னு ஒரு தேவை வரும்போது இவங்க கிட்ட தான் வந்து கேட்பாங்க. இவங்க இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இவங்க கிட்ட இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சே. ஸோ கொடுத்துதான் ஆகணும். அதுக்குன்னு பிச்சைக்கார மாதிரி காட்டிக்கணுமா, ஒரு பொருள் வாங்கவே கூடாதா அப்படின்னு கேட்டா அந்த மாதிரி இல்லை. உங்ககிட்ட இருக்கிற காசை காட்டி காஸ்ட்லியான திங்ஸை காட்டி பகட்டா இருக்காம இருந்தாவே போதும். நம்மளை பார்த்து எல்லாரும் அசந்து போகணும் அப்படின்னு நினைச்சு காசை விரயம் பண்ணாதீங்க. அவங்கவங்களுக்கு 1000 வேலை இருக்கு, உங்களை யாரும் கவனிக்க போறதே கிடையாது. நீங்க செகண்ட் ஹேண்ட்ல பைக் கார் வாங்கினா நம்மளை சீப்பா நினைப்பாங்களோ அப்படின்னு நினைக்காம உங்களுக்கு எது தேவையோ அதுக்காக மட்டும் பொருளை வாங்குங்க. ஆடம்பரமான காஸ்ட்லியான பொருட்கள் வாங்குறவங்கள பாருங்க, கிணத்து தவளை மாதிரி ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. அவங்களோட ஒரே குறிக்கோள் நம்மளை பார்த்து எல்லாரும் மெச்சுக்கணும், புகழணும், அவ்வளோதான். அதுக்காகவே பிராண்டட் ட்ரெஸ் அண்ட் ப்ராடக்ட் தான் குவாலிட்டி அப்படின்னு பிராண்டுக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. கடைசியில் கடனில் தத்தளிப்பாங்க. Warren Buffett பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியலனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Warren Buffett இவர்கிட்ட இல்லாத காசா, சொத்தா, பணமா? ஆனால் அவர் பழைய வீட்டில் தான் ரொம்ப வருஷமாக இருந்துகிட்டே இருந்தார். சிம்பிளான காரில் தான் போவார், சின்ன சின்ன கடைகளில் தான் சாப்பிடுவார். பந்தாக்காக பெரிய பெரிய ஹோட்டலில் போய் பணத்தை செலவு பண்ண மாட்டார். ஏன்னா யாரையும் அட்ராக்ட் பண்ணணும், அசத்தணும் அப்படின்னு அவர் நினைக்கல. அவர் சேர்த்த காசையும் மற்றவங்களுக்கு காமிக்கணும்னு நினைக்கல. சைலண்டா சீக்கிரட்டா இருக்கிறது தான் லாபம், அப்பதான் பணம் வளரும், அதுதான் நமக்கு நிம்மதிங்கிறது அவங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ அமைதியாக இருந்தாங்க, பந்தா பண்ணிக்கல. ரெண்டாவது டெக்னிக் சைலண்ட் ட்ரீட்மெண்ட், அதாவது லாக் your மவுத். அதுக்குன்னு மௌன விரதம் இருக்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை. ஒரு ரிசர்ச்சில் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா, நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கோடீஸ்வரர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி நினைக்கிறத வெளியில சொல்லும் போது மூளைக்குள்ள ஒரு திரவம் சுரக்குமா, அதுதான் டோப்பமைன். இது வாயால் நம்ம வடை சுடும் போதே ஏதோ அதை சாதிச்சிட்ட மாதிரி மூளைக்கு தோணிரும். ஸோ அது ஒரு சந்தோஷத்தை நம்மளுக்கு கொடுக்குறோம். அந்த சந்தோஷத்துல நீங்கள் அந்த புது முயற்சியை தொடங்கவே மாட்டீங்க, ஜஸ்ட் தண்டோரா போட்டுக்கிட்டு மட்டும்தான் இருப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் முயற்சியை வெளியில சொல்லும்போது இன்னும் ரெண்டு ஆபத்து கூட இருக்கு. அதுதான் உங்க கூடவே இருக்கிற யாரோ ஒருத்தர் நீங்க பிளானை சொல்லும் போதே, டே இதெல்லாம் தேராது, இந்த மாதிரி பணத்தை இழந்தவங்களை நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், உங்க தன்னம்பிக்கைக்கு பயங்கிற பூட்டை போட்டுருவாங்க. இன்னொன்று, உங்க வெற்றி முன்னேற்றத்தை பார்த்து உண்மையாவே சந்தோஷப்படுவாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. பொறாமையில கண்ணு வைப்பாங்க. வெளியில சிரிச்சாலும் நம்மளை விட இவன் எப்படி மேலே வரலாம் அப்படின்னு நீங்க வளரவே கூடாதுன்னு தான் உள்ள நினைப்பாங்க. இது எல்லாமே மில்லியனர்ஸ்க்கு நல்லா தெரியும். அதனால தான் அவங்க அமைதியா அவங்களோட பிஸ்னஸ் பிளானை சொல்லாம அதை அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் வெளியில சொல்றாங்க. காளான் எப்படி யாருக்கும் தெரியாம திடீர்னு முளைக்குதோ அதே போல காசும் அமைதியா ரகசியமா இருந்தா மட்டும்தான் வளரும். எக்ஸாம்பிளுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை சொல்லிட்டே இருக்காதீங்க. ஆக்ஷன்ல இறங்கி வெயிட் லாஸ் பண்ணதுக்கு அப்புறம் மற்றவங்க உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணுமே தவிர நீங்க சொல்லி சொல்லி வெயிட் லாஸ் பண்றேன் பண்றேன்னு சொல்லி பண்ண முடியாமையே போயிடும். தேர்ட் டெக்னிக், திட்டமிட்ட சேமிப்பு, ஒரு புனித சடங்கு. குளிச்சு சாப்பிட்றது, தூங்குறது இதெல்லாம் எப்படி ஒரு டெய்லி ரொட்டீனோ அதே போல் சேமிக்கிறதையும் ஒரு மந்த்லி ரொட்டீனாக மாற்றிக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சம்பளத்தில் மிச்சம் இருந்தால் நான் சேமிக்க மாட்டேனா, பாருங்க எவ்வளோ செலவு இருக்குது, இவ்வளோ செலவு பண்ணுறேன் அப்படின்னு செலவு பண்ணுறத ஏதோ பெருமை மாதிரி காட்டிப்பாங்க. ஆனால் பணக்காரங்க அவங்களுக்கு சம்பளம்னு ஒன்று வந்ததோ முதல்ல 10 to 20% பணத்தை சேவிங்ஸ்க்கு ஒதுக்கிடுவாங்க. எப்படி வாடகை, மளிகை செலவு இதெல்லாம் முக்கியமோ அதே போல் சேவிங்ஸ் அப்படிங்கிறதும் ஒரு கட்டாய செலவு மாதிரி அவங்க நினைப்பாங்க. ஸோ மற்ற செலவு செய்யறதுக்கு முன்னாடியே சேவிங்ஸுக்கு பணத்தை ஒதுக்கிடுவாங்க. பட் வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு மாதமும் இதை தவறாமல் ஒரு சடங்கு மாதிரி பண்ணுற பழக்கத்தை வளர்த்துக்கிட்டாவே உங்கள் பணம் தானாக வளர்ந்துடும். எக்ஸாம்பிளுக்கு 30,000 சம்பளம் உங்களுக்கு வருதுன்னா ஒவ்வொரு மாதமும் SIP, mutual fund, bank, post office, RD இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேவிங்ஸ் ஸ்கீமில் ஒரு 3,000 ரூபாய் ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி ஆட்டோ பே செட் பண்ணிடுங்க. 27,000 தான் சம்பளம் நினச்சிட்டு அதுக்குள்ள செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க. நினச்சி பாருங்க, ஒரே வருஷத்துல அது 50,000 வளர்ந்துருக்கும். வட்டியோடு சேர்த்து காசு சேர்ந்தது உங்களுக்கே தெரியாது, அதே போல மற்றவங்களுக்கும் தெரியாது. அமைதியாக உங்க பணம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நாலாவது டெப்ட் மேனேஜ்மெண்ட், அதாவது கடன் மேலாண்மையில கராரா இருக்கிறது. கடனுங்கிறது ஒரு ஜெயில். கடனே வாங்கக்கூடாதா? பெரிய பெரிய கோடீஸ்வரங்க கிட்ட கூட கடன் இருக்கு, அவங்க எல்லாம் எப்படி கோடீஸ்வரர் ஆனாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா பணக்காரங்களுக்கு நல்ல கடனுக்கும் கெட்ட கடனுக்கும் இருக்கிற வித்தியாசம் தெரியும். கடன்ல என்ன நல்ல கடன் கெட்ட கடன் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். நல்ல கடன் அப்படிங்கிறது நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பெரிய அளவுல பணம் தேவைப்படுது அப்படிங்கிறப்ப நீங்க வாங்குற கடன் அது நல்ல கடன். ஏன்னா இந்த கடனை வாங்கினாலும் உங்க பணம் பிசினஸ் மூலமா வளரத்தான் போகுது. கெட்ட கடன் அப்படிங்கிறது ஆடம்பரத்துக்காக trendy dresses, branded TV, fridge, washing machine, car, bike இந்த மாதிரி அத்தியாவசிய தேவையை மீறி ஆடம்பரத்துக்காக ஒரு பொருளை நீங்கள் கடனில் வாங்குறீங்க, இஎம்ஐல வாங்குறீங்கன்னா அதுதான் கெட்ட கடன். இதில் உங்கள் பணம், உழைப்பு எல்லாமே வீணாக தான் போக போகுது. பணம் வளராது, கடனும் வட்டியும் மட்டும்தான் வளரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எது உங்கள் காசை பாக்கெட்டுக்கு கொண்டு வருதோ அந்த மாதிரியான பொருளை வாங்குங்க. எது உங்கள் பாக்கெட்லேருந்து காசு வெளியில் கொண்டு போகுதோ அந்த மாதிரியான பொருட்கள் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. அஞ்சாவது, வட்டிக்கு வட்டி காம்பவுண்டிங். செல்வம் அப்படிங்கிறது வேலைக்கு போய் சம்பாதிக்கிற பணம் மட்டும் கிடையாது, அந்த பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கிறது தான் உண்மையான செல்வம். இது equity shares, corporate bonds, rent மூலமாக வர்ற பணம், சின்ன சின்ன பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக வர்றது, எதுவாக வேணால் இருக்கலாம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இந்த காம்பவுண்டிங்கை உலகத்தோட 8வது அதிசயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த காம்பவுண்டிங்கை பற்றி டீட்டெயில்டாக கால்குலேஷனோட நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் உங்கள் காசை நீங்கள் இதில் போட ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோ வேகமாக இது வேலை செய்யும். ஒரு பனிப்பந்து மலையில இருந்து கீழே உருண்டு வரும்போது அது பெரிய பனி மலையா மாறிடும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 25 வயசுல மாசம் 5000 ரூபான்னு இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றீங்க. அது 12 மாசத்துக்கு 35 வருஷத்துக்குன்னு வளரும்போது 21 லட்சமா மாறி இருக்கும். வட்டியோட சேர்த்து 1.5 கோடிக்கு மேல கிடைக்கும். ஆனா 35 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணீங்க, லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதே மாதிரி மாதம் 5000 12 மாதத்துக்கு 25 வருஷத்துக்கு போடுறீங்கிறப்ப டோட்டலாக 15 லட்சம் வந்திருக்கும். வட்டியோட சேர்த்து வெறும் 66 லட்சம் மட்டும்தான் கிடைக்கும். 10 வருஷம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறதுனால எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு லாஸ் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ சீக்கிரமாக இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி வட்டிக்கு வட்டி வாங்க ஆரம்பிங்க. உங்கள் சேவிங்ஸ் சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அதை ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் மட்டும் வைக்காமல் அதை வருமானம் ஈற்ற சொத்தாக மாற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்த காம்பவுண்டிங் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Sixth technique, power of saying no. Social ப்ரெஷருக்காகவோ தேவையில்லாத விருந்துகள், ஃபங்க்ஷன்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து செய்கிற அனாவசிய செலவுகளுக்கு எல்லாமே நோ அப்படின்னு சொல்கிற தைரியம் வேணும். உங்களோட நிதி இலக்கை அடைய எதெல்லாம் தடையாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு கட் அண்ட் ரைட்டாக நோ சொல்கிறது முக்கியமான பழக்கம். உங்கள் பணத்தையும் நேரத்தையும் இது ரொம்பவே பாதுகாக்கும். Seventh one, prioritise health and wellbeing. உங்களோட உடல் மற்றும் மன ஆரோக்கியம் தான் உலகத்தோட மிகப்பெரிய சொத்து. ஏன்னா நீங்கள் உடல் மற்றும் மன ரீதியாக ஹெல்த்தியாக இருந்தால் தான் தொடர்ந்து உழைக்கவும் முடியும், தெளிவான முடிவுகளை எடுக்கவும் முடியும், சேர்த்த காசை என்ஜாய் பண்ணவும் முடியும். ஒருவேளை ஹெல்த்தியாக சாப்பிடாம எக்ஸசைஸ் பண்ணாமல் உடம்பை கெடுத்துக்கிட்டா சேர்த்து வச்ச சொத்தை விற்று உடம்ப சரி பண்ணுற நிலமும் வந்துடும். So healthy food habits, exercise, சரியான தூக்கம்னு இது எல்லாத்தையும் கரெக்டாக மாற்றிக்கோங்க. ஆரோக்கியத்தை கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு பணம் ஆட்டோமேட்டிக்காக சேர ஆரம்பிக்கும். எட்டாவது, மற்றவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. மற்றவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணுறது உங்கள் பணத்தை நீங்களே குழி தோண்டி புதைக்கிறதுக்கு சமம். ஒரு ஆஃபீஸில் நிறைய சம்பளம் வாங்குறவங்களும் இருப்பாங்க, லோ சேலரி வாங்குறவங்களும் இருப்பாங்க. ஒரு சர்வேல லோ சேலரி வாங்குறவங்க தான் நிறைய கடன் வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. எதனால்? ஹை சேலரி பீப்புள் என்னென்ன வாங்குறாங்களோ, எப்படி வாழ்கிறாங்களோ, அதே போல் நம்ம லைஃப் ஸ்டைலையும் நம்ம அப்டேட் பண்ணிக்கணும், சேஞ்ச் பண்ணிக்கணும்னு கூட வேலை பார்க்குறவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எல்லாம் நம்மளை கம்பேர் பண்ணி லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ண கடன் வாங்குறது தான். உங்களுக்கு ஆஃபீஸ் போக ஒரு பைக் வேணும் அப்படின்னா ஸோ செகண்ட் ஹேண்டில் வாங்கலான்னு நினைக்கிறீங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு புது பைக் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா உடனே நம்ம எதுக்கு செகண்ட் ஹேண்டில் வாங்கணும், நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்னு ஒரு புது பைக்கை வாங்குவீங்க. இதுதான் இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு எப்பவும் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி யார் கூடவும் உங்கள் லைஃப்பை கம்பேர் பண்ணாதீங்க. தேவைக்கு எது வேணுமோ அதை மட்டும் செய்யுங்க. அடுத்தவங்களுக்காக எதையும் பண்ணி பணத்தை கோட்டை விட்டுறாதீங்க. இருக்கும்போதே பணத்தை சேர்த்து வைங்க. தேவையில்லாத லயபிலிட்டிஸில் பணத்தை போடாதீங்க. இந்த 8 டெக்னிக்ஸ் கண்டிப்பாக உங்களோட மைண்டை சேஞ்ச் பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்கிற சில ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.